இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு சவால்களை சமாளிக்கும் நாளாக இருக்கும். சிறந்த முடிவுகளை எடுக்கும் முன் நிலைமைகளை முழுமையாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பொறுமையும் புத்திசாலித்தனமும் இன்று முக்கியமான பங்காற்றும். உத்தியோகத்தில் உங்களுக்கு மேலதிக பொறுப்புகள் ஏற்படும். உங்கள் திறமைக்கு பாராட்டுகள் கிடைக்கும். ஆனால் அதன் பின்னணியில் வேலைப்பளு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. புதுப்பட்ட தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் விற்பனைகள் அல்லது ஒப்பந்தங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும். புதிய தொழில் முனைவோர் சிக்கல்கள் சந்திக்கலாம். ஆனால் நீங்கள் சிறந்த தீர்வுகளை கண்டுபிடிக்க முடியும். தொழிலில் மற்றும் வியாபாரத்தில் லாபத்தை பார்க்கலாம். முதலீடுகளை சென்றாலும் அதன் மூலம் கிடைக்கும் லாபம் மெதுவாக, ஆனால் சரியான முறையில் வரும். புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் சந்தாக்களில் நன்மைகள் இருக்கலாம். குடும்ப உறவுகள். குடும்பத்தில் பாசமும் காதலும் பெருகும். குடும்ப உறவுகளில் அமைதி இருக்கும். தனிப்பட்ட உறவுகளில் சில சிரமங்கள் இருப்பினும் அவை விரைவில் தீர்வு காண்பவை. குறிப்பாக காதல் உறவில் இருப்பவர்கள் ஒருவரின் உணர்வுகளை புரிந்து கொள்வது முக்கியம். உடல் நலம். உடலில் சிறிய சோர்வு, கல்லீரல் தொடர்பான பிரச்சினைகள் ஏற்படலாம். உணவு முறையில் கவனம் செலுத்துங்கள். மிகவும் காரமான அல்லது எண்ணெய் நிறைந்த உணவுகளை தவிர்க்கவும். உடல் மற்றும் மன அமைதிக்காக ஜோக் அல்லது தியானம் செய்வது நல்லது. பணவரவு தொழில். பணவரவு மற்றும் தொழிலில் முன்னேற்றம். முதலீடுகளுக்கு ஆராய்ச்சி செய்து செயல்படவும். புதிய வியாபார வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் நலம். உடலின் சோர்வு மற்றும் அலட்சியத்தினால் பிரச்சினைகள் ஏற்படலாம். மன அழுத்தம் மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். உடற்பயிற்சி மற்றும் யோகா செய்தல் நல்லது. பரிகாரம். பூசாரி வழிபாடு செய்யவும். குரு பகவான் வழிபாடு செய்யவும்.